VeCura ReSculpt இருக்குது. இவங்க வந்து ஆஹ், ஒரு சூப்பர் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆல்ரெடி ஒன் லேக் ப்ளஸ் பேஷண்ட்ஸு சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு ஸ்கல்ப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமும் பண்ண போகிறாங்க. Because இப்போ நியூ இயர் அப்போ டி நகரில் லான்ச் பண்ண கிளினிக் தான் இப்போ நான் இந்த லான்ச்க்கு வந்திருக்கேன். எப்படி சொல்கிறதுனா, இவங்க இவங்க வச்சிருக்க அந்த மிஷின்ஸும் சரி, இந்த அட்வான்ஸ்டு டெக்னாலஜி, இந்த மிஷின்ஸ்லேருந்து, இந்த ஏஐ மிஷின்ஸ்லேருந்து, இந்த எக்ஸ்பர்டைஸ், இந்த நிறைய பேர் எல்லாருமே வந்து டெக்னீஷியன்ஸ் வந்து எல்லாமே செம்ம எக்ஸ்பீரியன்ஸ்டாக, ப்ராப்பராக அந்த எஃப்டிஏ அப்ரூவ்ட் மிஷின்ஸ், இந்த மாதிரி எல்லாமே ப்ராப்பராக இருக்கிறதுனால I think நம்ம என் நம்ம தேடிட்டு இருந்த அந்த ப்ராப்பரான கிளினிக் வந்து இதுதான். Because நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளா ஒரு விஷயத்த பண்ணும்போது கண்டிப்பாக it will not be successful. We need proper guidance, proper health, proper diagnose பண்ணுற இடம் எல்லாமே நம்மளுக்கு தேவை. அது நம்ம வேற ஒரு தப்பான இதில் போய் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து அது ரிசல்ட் கிடைக்காது. ஸோ I think VeCura ReSculpt வந்து எக்ஸாக்ட்லி அக்யூரேட்டாக நம்ம டயக்னோஸ் பண்ணி, இங்கே ப்ராப்பராக டாக்டர்ஸ் வந்து நம்மளுக்கு என்ன என்ன பிரச்சனை, என்ன சால்வ் பண்ணணும் அப்படின்னு ப்ராப்பராக வந்து எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்மளுக்கு ஒரு விஷயம் பண்ணும்போது the result is hundred percent I feel.